ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை புதுக்கிழக்கு தெருவில் ஆதிஃப் பெண்கள் தையல் பயிற்சி பள்ளி துவக்க விழா நடந்தது. தையல் பயிற்சி பள்ளி நிர்வாகி செய்யது நிஷா வரவேற்றார். அலைன்ஸ் மக்கள் நல்லிணக்க நிறுவனர் ஹபீப் முகம்மது முன்னிலை வகித்தார். கீழக்கரை தொழிலதிபர்கள் சதக்கிலியாஸ், முகமது அஜிகர், பகுர்தீன், இப்ராஹிம், செய்யதுகருணை, சபீர்க்கு ஆகியோர் கலந்து கொண்டு தையல் பயிற்சி பள்ளியை தொடங்கி வைத்தனர். தையல் பயிற்சி ஆசிரியை ரபிலா பீவி பயிற்சி அளித்தார். ஏற்பாடுகளை உல்பத் சமிஹா, முகம்மது பாஹிமா, ஆதிப் இப்ராஹிம், முகமது அனஸ், பாத்திமா தஹிபா உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.